ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டே தைக்கலாம். நீங்களுமே அதை கவனித்த மாதிரியும் இருக்கும், நான் என்ன சொல்ல வர்றேங்கிற விஷயத்தை வந்து கேட்ட மாதிரியும் இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் கிராமத்துக்கு நான் கிளம்புறேன். நாளைக்கு தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கண்டம்னூரில் எங்கள் சொந்தக்காரவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை பையனுக்கு நாள் வைக்கிறாங்க. மேரேஜ் வந்து செப்டம்பர் 7ஆம் தேதி, இனி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் மேரேஜு. 5வது நாள் நாள் வைக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளை பையனுக்கு நாங்கள் மாமா அத்தை வீடு வேணும். இப்போ ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஈவினிங்கே நீ இங்கே வந்துரு, வீட்டுக்கு வந்துரு, நம்ம எல்லோரும் சேர்ந்து ஈவினிங்கே நம்ம வந்து கண்டம்னூர் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் ஒரு பக்கட்டாக போகணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். ஏன்னா என்றைக்கோ ஒரு நாள் நம்ம மொதல் நாள் விசேஷ வீட்டுக்கு போய் நல்லா ஜாலியாக பேசி இருக்கணும்னு எனக்கும் ஆசை தான். இருந்தாலும் நம்மளுடைய டெய்லரிங் தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விசேஷத்துக்குமே நம்மளால் பொறுமையாக போகவே முடியாது. என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் என்னைக்கு டெய்லரிங் ஃபீல்டுக்கு வந்தேனோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு விசேஷத்துக்குமே மொதல் நாள் நான் போனதே கிடையாது. அப்படியே மொதல் நாள் போகிறேன் அப்படின்னா அந்த வேலையை முடிச்சுட்டு நைட்டு டைம் இல்லாட்டினா ஈவினிங் டைம் தான் நம்ம ஊருக்கே கிளம்புற மாதிரியே இருக்கும். அதுலேயும் நம்ம கிராமத்தில் இருந்தனால ஈவினிங் டைம் நைட்டு டைம்லாம் நம்ம வீட்டை விட்டே தாண்டக்கூடாதும்பாங்க. ஆனால் நம்மளுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ளவுஸ் எல்லாமே அர்ஜென்ட் ப்ளவுஸு, பெண்டிங் ப்ளவுஸ் இது எல்லாத்தையும் முடித்தாதான் நம்ம மொதல் நாள் கிளம்ப முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால் மொதல் நாள் கிளம்ப முடியாது. மறுநாள் போகலாம்னு நினச்சா கூட அப்படியே அவசர அவசரமாக கிளம்பி தான் ஒரு விசேஷத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. இப்படி தான் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்துருங்க, ஈவினிங்கே நம்ம வந்து ஊருக்கு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. என்னால் இப்போ போக முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கேன். ஏன்னா ஒரு 4 லைனிங் ப்ளவுஸ் நான் நேற்று நைட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அந்த 4 லைனிங் ப்ளவுஸுமே தச்சு முடிக்க எனக்கு ஒரு மதியானம் ஆயிரும். அதுக்கப்புறமா அந்த 4 ப்ளவுஸுக்குமே கொக்கி வைக்கணும். கொக்கி வச்சு முடித்து அதை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா வீடு கூட்டணும், பாத்திரம் தேய்க்கணும், துணி துவைக்கணும். பசங்க வீட்டில் இங்கே இருக்கனால பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிக்க எனக்கு கிட்டத்தட்ட 6 மணி 6:30 ஆயிரும் ஈவினிங். அதுக்கப்புறமா தான் நான் வந்து கிளம்பி நான் வந்து பஸ்ஸு திண்டுக்கல் பஸ்ஸில் போனேன் அப்படின்னா நான் எங்கள் கிராமத்துக்கு போய் சேர எப்படியும் மணி 8 மணி அல்லது 8:30 ஆயிரும். அதுக்கு மேலே எப்போ விசேஷத்துக்கு போக போகிறான்னு தெரியலை. நான் வந்து நாளைக்கு காலையில் வெள்ளனை நம்ம போகலாம், நைட்டு வந்து இங்கேயே தங்கிட்டு நாளைக்கு காலையில் வெள்ளனை போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு அவங்களுடைய பெரியம்மா பொண்ணு எல்லாருமே பார்க்கணும்னு அவங்களுக்கு ஒரே ஆசை.
இருந்தாலுமே அவங்களுமே நம்மளுடைய குடும்ப சூழ்நிலையும் அவங்க வந்து புரிஞ்சுக்கணும். என்னுடைய தொழில் எந்த மாதிரி தொழிலுங்கிறதான் அவங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நம்ம டெய்லரிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். சரி, அவங்களுக்கு அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது போல இருக்குது, முடிச்சுட்டு வரட்டும், நம்ம எல்லோரும் சேர்ந்து பொறுமையாக நாளைக்கு காலையில் வெள்ளனை கிளம்பலான்னு அவங்க ஒரு பக்கட்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். இப்போ காலையிலேருந்து ஒரு 7-8 முறை ஃபோன் வந்துருச்சு, நீ ஈவினிங் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளனே கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பசங்களுக்கு நாளைக்கு விசேஷத்துக்கு எதுக்குமா இன்றைக்கே போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நீங்கள் வந்ததுக்கு அப்புறமே நான் கிளம்புறேன், ஈவினிங் பஸ் ஏறி நைட்டு போய் சேர்ந்துருவோம், முடிஞ்சால் நைட்டு கண்டமனூர் போகலாம், இல்லாட்டினா நாளைக்கு காலையில் வெள்ளனை போனால் கூட நம்ம 10 மணி 10:30க்கெல்லாம் நம்ம ஊர் போய் சேர்ந்துடலாம். நாளைக்கு காலையில் 11 மணி அந்த டைமில் தான் நாள் வைக்கிறாங்க. இந்த மாதிரி தாங்க டெய்லரிங்கை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விசேஷத்தையுமே நம்மளால் நிம்மதியாக ஜாலியாக பொறுமையாகவே கொண்டாடவே முடியாது. தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், விசேஷ நாட்களாக இருக்கட்டும், எல்லா நாளுமே அவசர அவசரமாக நம்ம கொண்டாடுற மாதிரி தான் இருக்குது. என்னுடைய டெய்லரிங் ஃபீல்டுக்கு நான் வந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் ஒரு விசேஷம் கூட நான் வந்து பொறுமையாக நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு ஜாலியாக கொண்டாடினதே இல்லைங்க. உங்களுக்கும் இது போல் அனுபவங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Okay, thank you.